Okay, so we'll be starting very shortly. Our kids are here to hit the runway, and your presence means the world thank you so much for making it. One clap for you all for coming here today. A big applause. Yeah, I want to go deaf. That big applause. Not yet deaf, but yeah, we'll have that energy in just a while. So, while we get them ready, we have a quick activity for all of you. It's very smoky out here, so in the back, I cannot see you guys at all. But let's do a quick activity. On this side, you are team A. And on this side, you are Team B, okay? So when I say Team A, I want you all to yell, shout, whistle, do whatever you wish to do. And when I say B, sorry, you are A, right? I'm messing up that as well. But yeah, when I point out on this side, I want you all to like yell, shout, whistle. When I point this side, I want you guys to shout and be happy. And at the back, you're also in like partitions, so you can have that as well. So let's see which side is being more uh, cheering and who's cooperating more. So you guys ready? Ready? No answer. No answer. <laughs> Ready? Okay. So cool. We'll start off with this side. Shout as much as you can. and Let's get the energy high. Okay. Three, two, one, go. Can you guys do better than that? Yeah, ma'am says yes. So I have the approval from you. Three, two, one, go. I'll give you all one more chance because they did a great job and I'm sure you all can also out. ஐம்பது கிட்ஸ் கலந்துருக்குறாங்க அது மட்டும் இல்ல ஸ்பெஷல் கிட்ஸ் கூட கலந்துருக்குறாங்க அந்த ஒரு ஷோவில் வந்து என்ன இன்வைட் பண்ணது ரொம்பவே தேங்க் யூ சோ ஐம்பது கிட்ஸ் கலந்துருக்கறதால வந்து யாருக்கு எந்த பிளேஸ் அப்படின்னு இன்னும் தெரியல ஸோ வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் ஸோ ரிசல்டன் சொல்லி பாக்கலாம் ஸோ தேங்க் யூ ஆஹ் நான் வந்து இப்போ ரிலீஸ் ஆகுற மூவி வந்து உஸ்ரே மூவி அண்ட் வந்து விஜய் சதுபதி சாரோட மூவி உஸ்ரே மூவி என்னை இந்த பெப்ரவரி மாற்றுல ரிலீஸ் ஆகும் ஸ்பெஷல் கிட் ஷோ ஃபேஷன் வீக் வந்திருக்கும் ஐ ஆம் அசோசியேட் ஸ்பான்சர் உஷோதியா சி எஸ்பி கார்டன்ஸ் மாதவரம்ல இப்போதான் ஒரு ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ண ஒன் ஏக்கர் வெட்டிங் லான்ச் ரொம்ப நல்லா போகுது ஒரு ஈஸியா இருந்த கான்செப்ட் நாங்க அங்கே எடுத்துட்டு வந்துட்டோம் இட்ஸ் ஆல் அபவுட் ஸ்பெஷல் ஈவெண்ட்ஸ் வெட்டிங்ஸ் பண்ணுறது ஒரு ஒன் ஏக்கர் மேங்கோ லான் லான் ஸ்பேஸு நாங்கள் மாற்றி அங்கே வெட்டிங் ஸ்பேஸாக மாற்றிருக்கோம் டோட்டலி ஒரு டூ ஏக்கர் ஸ்பேஸ் அங்கே யூட்டிலைஸ் பண்ணி நல்லா ஈவெண்ட்ஸ் பண்ணுறோம் அண்ட் வி ஆர் வெரி ஹாப்பி டு அசோசியேட் வித் எஸ் த்ரீ ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் இயர்லேயே இவன் கூட கொலாப் பண்ணுறதுக்கு அசோசியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது

அதனால இங்க ரொம்ப ஹாப்பி அண்ட் ப்ரௌடா ஃபீல் பண்ணி இங்க உங்களோட எல்லாரும் இந்த மகிழ்ச்சிகரமான ஒகேஷன்ல கலந்துக்கிறதுக்கு ஐ எம் வெரி ப்ரௌட் விஷிங் திஸ் கிராண்ட் சக்ஸஸ் அண்ட் ஹோப் தஸ் மெனி மோர் இவென்ட் லைக் திஸ் இன் தியூச்சர் தேங்க்யூ ஃபிளாரன்ஸ் ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லைக் எஸ்த்ரி இன்டர்நேஷனல் கிட்ஸ் அண்ட் டீன்ஸ் ஃபேஷன் வீக் இப்போ நேரத்தில் நடக்க போகுது இது வந்து பார்த்தீங்கன்னா லைக் நம்ம கிட்ஸ் வந்து கிட்ஸ் அண்ட் டீன்ஸ் வந்து இங்கே சென்னையில் இருக்கவங்க வந்து மற்றக்காக தான் மெயினாக இந்த இனிஷியேட்டிவ் எடுத்தோம் நம்ம பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைக் நம்ம அதர் ஸ்டேட்ஸ் இப்படி பார்க்கும் போது நார்த்தில் வெஸ்ட்லலாம் வந்து இருக்கிற ஒரு ப்ராக்ரெஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இல்லைன்றத நான் ஃபீல் பண்ணேன் ஸோ நான் மிஸ் வேர்ல்டு யூனிவர்சல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் டைட்டில் வின் பண்ணிட்டு வந்த உடனே இந்த மாதிரி வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கலாம்னு தான் என்னோட பிளான் கிட்ஸோட லைஃப் ஸ்கில்ஸ் வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம வந்து லைக் நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து நம்ம எப்பவுமே கொஞ்சம் பின்னாடி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது பிகாஸ் அக்ராஸ் த குளோப் நிறைய ட்ராவல் பண்றச்சு பாத்தீங்கன்னா லைக் ஒவ்வொரு கண்ட்ரியில இருக்கிற மாதிரி நம்ம கிட்ஸும் வரணுன்றதான் என்னோட மெயின் மோட்டிவ் அதனால வந்து நான் வந்து ஃபவுண்டர் அண்ட் டைரக்டர் கிட்ஸன் வந்து கோ ஃபவுண்டர் சோ நாங்க இனிஷியேட்டிவ் எடுத்து இது பண்ணிட்டு இருக்கோம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பிளஸ் கிட்ஸ் வந்து ஆடிஷன்ஸ் வந்துருந்தாங்க டூரிங் த மந்த் ஆஃப் டிசம்பர் அதுல ஒரு ஃபிஃப்டி கிட்ஸ் வந்து நாங்க வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம் அந்த ஃபிஃப்டி கிட்ஸ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வாக்ஸ் ஆஃப் லைஃப் லைக் சைல்டு ஆக்டர்ஸ் இருக்காங்க சைல்ட் மாடல்ஸ் இருக்காங்க நியூன் இனிஷியேட்டிவ்ல வந்திருக்காங்க நிறைய ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க பப்ளிக் ஸ்பீக்கர்ஸ் அந்த மாதிரி மோர் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் விஷயம் என்னன்னா இன்னைக்கு வந்து லைக் ஒரு ஒரு இன்க்ளூசிவிட்டி அண்ட் டைவர்ஷன் இருக்கணுன்றதுனால கிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த அண்டர் பிரிவேஜ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நாங்க கொடுத்துருக்கோம் இன்னைக்கு ஒரு டுவெல் கிட்ஸ் வந்து நம்மளோட கிட்ஸோட நடக்க போறாங்க போறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மியூசிக் போட்டோ இல்ல தனியா அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பாட் லைட் போட்டோ நாங்க பண்ண போறது இல்ல ஆல் ஆர் ஈக்குவல் நம்ம கிட்ஸும் புரிஞ்சுக்கணும் நம்ம டீம்ஸும் புரிஞ்சுக்கணும் எம்பத்தி இஸ் வெரி இம்பார்டன்ட் இன்னும் இந்த காலத்துல வந்து எம்பத்தி கொஞ்சம் கம்மியா இருக்கு நம்ம ஜென்ரேஷன் கிட்ஸ்க்கு அதனால வந்து எல்லாரும் நம்ம வந்து இவ்வளவு பிரிவேஜா இருக்கும் அண்டர் கிட்ஸ் வந்து அவங்க வந்து எவ்வளவு பாவம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கணுன்றது என்னோட மோட்டு ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட வந்து லைக் வாக் பண்ண போற கிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிஷு பவன்ல நிர்மலா சிஷு பவன் ராய்புரம்ல இருந்து லைக் மிஷினரிஸ் ஆஃப் சேரிட்டி மதர் டீஸ் ஆஃப் கான்கிரிகேஷன்ல இருந்து மத சுப்பிரியரிங் வந்திருக்காங்க சிஸ்டர் சிஸ்டினா வந்திருக்காங்க அவங்க வந்து ஒரு ஃபைவ் கிட்ஸ் கூட்டிட்டு வந்திருக்காங்க பிளஸ் நிட்ட கிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் காஸ் ஹோம் ஃபார் ஷெல்டர் அங்கேருந்து சில கிட்ஸ் வந்திருக்காங்க ஸோ நம்ம கிட்ஸோட சேர்ந்து நடக்கப்படுறாங்க அதே ஸ்பெஷல் இனிஷியேட்டிவே இதுதான் நிறைய செலிபிரிட்டிஸ் இன்னைக்கு வந்திருக்காங்க நிறைய சிட்டியோட சென்னை சிட்டியோட ஐக்கன்ஸ் வந்திருக்காங்க அஸ் அஸ் மேல இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் ஷோ என்னன்னு பாத்தீங்கன்னா சிட்னி ஸ்லீடனோட ஸ்பெஷல் ஷோ சோ சிட்னி ஸ்லீடன் பாத்தீங்கன்னா லைக் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கிட்ஸ் அண்ட் டீம்ஸ்க்காக இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க என்னோட கொலாவின் பிகாஸ் அவங்க ஜென்ரலாக வந்து மாடல்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் நம்ம சிட்டியில் இருக்க எல்லா ஆக்டர்ஸும் அவங்க வந்து அவுட்ஃபிட் பண்ணுவாங்க ஸோ அவங்க வந்து லைக் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்பெஷல் கிராண்ட் ஃபினாலே ஷோ இருக்குது இது போக வந்து மெக்கென்சின்னு சொல்லிட்டு அவங்க வந்து லைக் அவங்களோட லேங்காஸ் வந்து ஸ்பான்சர்ஸ் பண்ணிருக்காங்க அதே மாதிரி வியாபார ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் ஜூனியர் இருக்காங்க அதே போல ஸ்போர்ட்ரிக்ஸ் வந்து எங்களுடைய பார்ட்னராக இருக்காங்க மோதன் தான் என்னோட ஹேர் அண்ட் மேக்கப் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா நேச்சுரல்ஸ் ஸோ தேங்க்யூ ஸோ மச் மிஸ்டர் குமரவேல் அண்ட் மிஸ்ஸஸ் வீணா குமரவேல் தேங்க்யூ ஸோ மச் ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட எல்லா கிட்ஸையும் ரொம்ப அழகா வந்து ஹேர் ஸ்டைல் மேக்கப்லாம் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்க தான் எங்களோட ஹேர் அண்ட் மேக்கப் பார்ட்னர் அது போக வந்து பார்த்தீங்கன்னா வி ஹேவ் ஆர் கோ கோ ஸ்பான்சர் ஆஸ் மிஸ்டர் டாக்டர் சி கிரிதரன் அவங்க வந்து பாத்தீங்கன்னா கார்ட் ட்ரஸ்ட் லைக் மெயினா அவங்க வந்து அந்த இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணிருக்காங்க சோ நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு அவங்க ஹெல்ப் பண்ணிருக்காங்க அது போக வி ஹேவ் லாட் ஆஃப் அசோசியேட் ஸ்பான்சர்ஸ் வி ஹேவ் சப்போர்ட்டிங் ஸ்பான்சர்ஸ் சோ எல்லாரோட நேம்ஸ் இங்க இருக்கு சோ நான் சொல்லிட்டே போறேன் நிறைய சொல்லிட்டே போகலாம் சோ லைக் இது வந்து பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மெண்டர்ஷிப் கூட இருக்காங்க சோ வி ஹேட் மிஸ் சுஷ்மிதா பட்டேல் फ्रॉम மயாமி ஃப்ளோரிடா அதே மாதிரி வந்து மிஸ்ஸ் டாக்டர் அக்ஷதா பிரபு फ्रॉम இஸ் இன்டர்நேஷனல் மெண்டர் फ्रॉम மும்பை இன்டர்நேஷனல் டிராமா ப்ராஜெக்ட் ஏஜி பிளேர் இருந்து கார்லி செமன் ஃப்ரம் மிஸ் வேர்ல்ட் யூனிவர்சல் அப்புறம் மிஸ் வேர்ல்ட் கனடா ஆஃப் யூ லைக் மஹானா சீஸ் ஒன் கனடா மிஸ் வேர்ல்ட் யூனிவர்சல் லைக் அது போக வி ஹேட் வந்து ஸ்வயம் டாக்டர் ஸ்வயம் சைக்கேட்டிஸ்ட் ஸோ இங்கே எல்லாரும் வந்து வென்டர்ஷிப் வந்து நம்ம கிட்ஸ்க்கு ஆன்லைன் ட்ரெயினிங் எடுத்தாங்க லாஸ்ட் வீக்கு ஸோ லைக் இந்த த்ரீ டேஸில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க கிட்ஸு நிறைய வந்து டான்ஸ் அண்ட் டான்ஸ் எங்களோட ஸ்டூடியோ பாட்னர் நிறையா யூனோ லைக் ட்ரைனிங் எடுத்துருக்காங்க ஸோ மெயின் விஷயம் ஷதாப் கான் ஆல் தி வே ஃப்ரம் பெங்களூர் இஸ் அண்ட் இன்டர்நேஷனல் கோரியோகிராஃபர் பிளஸ் கன்வெ டைரக்டர் ஸோ லெட்ஸ் பெஸ்ட் இஸ் எட் டு கம் அதெல்லாம் எஸ்டும் பேசி ரெடியா இருக்காங்க தேங்க்யூ ஸோ மச்